எத்தனை வாகனங்களை ஓட்டினாலும் கூட, ஆனால் அந்த மாதிரி லாரி ஓட்டுறது, அதுவும் குறிப்பாக வெளி மாநிலத்துக்கு வந்து போயிட்டு வர்றது, குறிப்பாக வந்து தமிழக வா லாரி ஓட்டுநர்களுக்கு அவங்க வந்து வெளி மாநிலத்துக்கு போகணும் அப்படின்னா உண்மையாலுமே ரொம்ப வந்து உயிரை கையில் பிடிச்சிட்டு போகிற மாதிரி இருக்குது என்னை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா. ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாநிலம் மகாராஷ்டிரா மாநிலம்னு நினைக்கிறேன். அந்த மாநிலத்தை வந்து தமிழக லாரின்னு நினைக்கிறேன். அந்த அந்த லாரியை வந்து ஒரு நான்கு பேர் வந்து ஆயுதத்தை கொண்டு வந்து அந்த கா அந்த லாரியோட சின்ன கண்ணாடி வந்து எப்படி உடைக்கிறாங்க அப்படிங்கிறது பாருங்க. இது ரொம்ப மனசுக்கே வந்து பதபதைக்க வைக்கக்கூடிய ஒரு காட்சியாக இருக்குது. கொஞ்சம் நீங்களே பாருங்க.
ए, ए भैया।
என்னை பொறுத்தவரைக்கும் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த நாலு பேரையும் பிடிச்சி நல்லா கவனிக்க வேண்டிய விதமாக கவனிச்சு அந்த லாரி கண்ணாடி உடஞ்சதுக்கு அது மற்றபடி அவங்களுக்கு அந்த டிரைவர்களும் கண்ண அந்த டிரைவர்களும் கிளீனரையும் வந்து அச்சுறுத்த விதமாக வந்து பேசுறது, அவங்களோட செயல்பாடு, நாலு பேரும் பிடிச்சி நல்லா சரியான விதத்தில் வந்து விசாரிச்சாங்க அப்படின்னா இதுக்கப்புறம் எந்த ஒரு வண்டியும் இந்த மாதிரி ரவுடித்தனம் வந்து பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இன்னொன்று, அந்த லாரியோட கண்ணாடி உடஞ்சதுக்கு காரணம் வந்து முழுக்க முழுக்க அவங்களுடைய வீட்டில் அவங்களோட அவங்களோட சொந்த பணத்திலிருந்தே வந்து எடுத்து அந்த லாரியோட கண்ணாடி வந்து சரி பண்ண சொல்லணும். ஏன்னா அப்பதான் மீண்டும் இன்னொரு லாரி கண்ணாடி உடைக்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து அந்த துணிவு வராதுன்னு நினைக்கிறேன். உண்மையாலுமே இந்த நாலு பேரும் மேலே வந்து, அது குறிப்பாக ஒரு ரெண்டு பேர் தான் வந்து அதிகமாக துள்ளிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு வந்து சரியான நடவடிக்கை வந்து கண்டிப்பாக வந்து காவல்துறையினர் வந்து எடுக்கணும். காவல்துறையினர் கண்டிப்பாக எடுக்கணும். இது வந்து தமிழ்நாட்டு லாரி லாரிக்காக நான் லாரி ஓட்டுநர்களுக்காக நான் வந்து பேச கிடையாது. பொதுவாக எந்த ஒரு ஓட்டுநர்களாக இருந்தாலும் கூட, அல்லது வேற மாநிலத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய வாகனமாக இருந்தாலும் சரி தான், தமிழர்கள் யாரும் இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த மாதிரி பழக்கமும் கிடையாது, தெரியாம இல்லை, ஆனால் பண்ண மாட்டாங்க, சரிங்களா? அப்போ அந்த மாதிரி இந்த மாதிரி ஓட்டுநர்கள் வந்து தயவு செஞ்சு எந்த மாநிலத்துக்கு வேணாலும் பர்மிட் இருந்தால் யார் வேணாலும் போகலாம் வரலாம். இது வந்து இயல்பானது. அது வந்து இவனுக்கு வந்து சும்மா ஒரு என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு வழிப்பறி மாதிரி தோணுது. இவங்களை வந்து உண்மையாலுமே பிடிச்சி காவல்துறையினர் வந்து தேவையான நடவடிக்கை வந்து இவங்க நாலு பேர்த்து மேலேயும் எடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.